சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம், நல்லா இருக்கேன்.
ஓகே.
இப்போ
உங்களோட புது நூறு ரூபாய் கலெக்ஷன்ஸ தான் சார் ஆவலோட பார்க்க வந்திருக்கோம்.
ஆ அது எப்படி தெரியுமா மேடம், ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்கு.
அ. ஆ.
ஆர்டர் மேல ஆர்டர் வந்துன்னு இருக்கு.
ஆமா.
அதுக்கு தான் சொல்றேன் கஸ்டமருக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ இதுதான் பண்றேன்.
ஆ.
என்ன தெரியுமா, இப்போ எல்லாம் சின்ன சின்ன கஸ்டமர் எல்லாம் வியாபாரம் பண்ணின்னு இருக்காரு. இப்போ இந்த நூறு ரூபாய் சேலை கண்ணு மூடின்னு இரநூத்தி ஐம்பது ரூபாய் சாரி சேரலாம்.
ஆ. சூப்பருங்க சார்.
Okay ma'am, நான் கஸ்டமருக்கு ஸ்டார்டிங் வீடியோ அதுதான் சொல்றேன்.
ஆ.
இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு, ரொம்ப கஸ்டமர் மிஸ்டேக் எல்லாம் பண்ணி பண்ணியிருக்காரு.
ஆ.
நீங்க பெங்களூர் வரும்போது உங்களுக்கு வழி தெரியலன்னா ஸ்கிரீன் மேல இருக்கு நம்ம மேல ஃபோன் பண்ணுங்க. இல்ல நானே வரேன், இல்ல என் தம்பிக்கு அனுப்புறேன். நீங்க யாருக்கே கேட்க வேண்டிய தேவையில்லை. அவருக்கே கேட்குறீங்க, இவருக்கே டோட்டல் மிஸ்கைட் ஆயிருங்க. ரெண்டு மூணு கஸ்டமருக்கு அது வந்து இதான் ஆயிடுச்சு. நீங்க எதுனா ட்ரெயின்ல வரீங்க, பஸ்ல வரீங்க, எனக்கு ஒரு கால் பண்ணுங்க போதும். ஓகே மேம்.
சூப்பருங்க சார். கண்டிப்பா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்கல்ல, ஸ்க்ரீன் மேலே இருக்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, நவ்கார் சாரீஸ்ன்னு. ஸோ உங்களுக்கு எப்பயாவது பெங்களூர் வரீங்கன்னா ஒருக்கா வர்றதுக்கு முன்னாடியே இவங்களை கால் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஸ்டோரை தேடி வந்துடுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் நூறு ரூபாய்க்கு செம்மையான சாரீ. மார்க்கெட்லேயே நம்ம கடை தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறது நூறு ரூபாய்க்கு. இதுக்கப்புறம் எவ்வளோ கடை வந்தாலுமே ஃபர்ஸ்ட் நாங்கள் தான், ஓகேங்களா? அந்த மாதிரி.
ஆ ஆ
ஸோ நூறுரூபா சாரீ வந்து உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் வரும். பட் சாரீ வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகான சாரீ. சார் சொன்ன மாதிரி ஒன் டூ டபுள் லாபம் வச்சு நீங்கள் விற்றுக்கலாம். ரோட் சைடில் விற்கிறீங்களா, இல்லை வந்து வீட்டில் விற்கிறீங்களா, எப்படி வேணாலும் விற்றுக்கோங்க. நூறுரூபாய்க்கு ஆராம்சே வந்து வாங்கிட்டு போங்க.
மேடம், இப்போ நான் கடையில கஸ்டமர் எடுத்து போறாரு.
ஆ.
ஒரு கஸ்டமர் நூறு சேலை கம்மி ஆர்டர் கொடுக்க மாட்டாரு. அதெல்லாம் நூறு சேலை அனுப்புங்க.
ஆமாம்.
நான் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
ம். ஸோ யாருக்காச்சும்
நீங்க யாரை பய பண்ண தேவையில்லை.
ம்.
டேமேஜ் வந்துச்சுன்னா வாபஸ் உங்களுக்கு உங்களுக்கு எதுவுமே பய பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஓ! இன்கேஸ் புடவை ஏதாச்சும் டேமேஜாக இருந்துச்சுன்னா இன்ஸ்டன்ட் ரிட்டர்ன், வேற புடவை நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ
அதே நூறுரூபா சாலையே. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. டெய்லி உங்களுக்கு இங்கே வந்து ஒரு அவ்வளோ வெரைட்டிஸ் வந்துடும். ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு பார்சல் வந்துடும் இல்லைங்களா சார், இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் சாரியே?
ஆ மேடம், ஆ மேடம்,
ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எது வேணுமோ லைக் அப்படி வந்து வாங்கிட்டு வாரி அள்ளிட்டு போகலாம்.
நீங்க பாருங்க மேடம், நூறு பர்சன்ட் யார் மேடம் கொடுக்குறாங்க இந்த மேடம்?
இங்க பாருங்களேன், நூறுரூபா சேலை.
நூறு சாரி எல்லாம் சாரி பாருங்க மேடம்.
இதுவுமே நல்லா இருக்கு. இது பாருங்க, காட்டன் சாரி. இது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவ்வளோ அழகான சாரீஸ்.
பட் நான் கஸ்டமருக்கு அதுதான் சொல்றேன் மேடம், யார் சேல் பண்ணின்னு இருக்காரு அவருக்கு மட்டும்தான்.
ஆ. ம்.
ப்ளீஸ் நீங்க பத்து இருபது சேலை கோசம் ஃபோன் பண்ணக்கூடாது மேடம்.
ம்.
எந்த காரணத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன். Only for hundred percent wholesale customer மட்டும்தான்.
ஹோல்சேல். ஆமா.
யார் வியாபாரம் பண்ணின்னு இருக்காரு இல்ல வியாபாரம் பண்ணோமா அவர் ஒரு வாட்டி நௌகார்ல வாங்கோ. நீங்க எந்த கடையை தேட மாட்டீங்க. நௌகார் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு.
ஆ.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கொடுக்குற கேரண்டி. எனக்கு வியாபாரம் வேணும்னு போய் சொல்லி வியாபாரம் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி எனக்கு தேவையில்லை.
ஆமா.
வியாபாரம் கூடி நம்மளுக்கு நிறைய இருக்கு. யூடியூப் ரெஸ்பான்ஸ் கூடி நல்லா இருக்கு.
ஆமா.
பட் நான் கஸ்டமருக்கு ஒரு வாட்டி தான் சொல்றேன், நீங்க ஒரு வாட்டி நௌகார்ல வந்துட்டு போங்கோ, உங்களுக்கு ஆராமாக திருப்பதி ஆயிடும்.
ம்.
ஐயோ நான் நல்ல கடைக்கு போயிருக்கேன், எங்க தம்பி மாதிரி தான் இருக்காரு, அதே மாதிரி நான் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறேன், அதே மாதிரி உங்களுக்கு கைட் பண்றேன் மேடம்.
ம்.
ஒரு வாட்டி நீங்க நௌகார்ல வாங்கோ, நீங்க நெக்ஸ்ட் எந்த கடையை தேட மாட்டீங்க மேடம்.
சூப்பருங்க சார். ஆ. ஆ.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜீனியன் கடை இருக்கு, லீகல் கடை இருக்கு.
ஜென்வின் கடை.
இது கடை இல்லை மேடம், மேல பெரிய கோடோன் இருக்கு.
சாரீஸ்ல உங்களுக்கு என்ன வெரைட்டி வேணும், டோட்டல் வெரைட்டி என்கிட்ட கிடைக்கும்.
ம். சூப்பருங்க சார்.
பார்டர் கான்செப்டா, கேட்லாக் சாரீஸா, டிசைனர் சேலஸா, இல்ல பூனம் சேலைனா டோட்டல் வெரைட்டி என்கிட்ட கிடைக்கும். But only for sales customer மட்டும் தான் இருக்கணும் மேடம்.
கண்டிப்பா. ஆ.
எந்த காரணத்துக்கு நான் அஞ்சு சேலை பத்து சேலை கொடுக்க மாட்டேன். நீங்க அஞ்சு பத்து சேலைக்கு ஃபோன் பண்ணக்கூடாது மேடம்.
கேட்டீங்கல்ல, நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும். செம்மையான ஒரு வெரைட்டி. நீங்க வாங்க, உங்களுக்கே சூப்பரா புடிச்சு போயிரும். அவ்ளோ வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எரு வெறும் நூறு ரூபாய்க்குங்க.
அப்புறமா நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்றாரு, ஆனா நூறு ரூபாய் சாரி போட்டோ அனுப்புங்க. அந்த நூறு ரூபாய் சேலை போட்டோ அனுப்ப முடியாது. என்ன தெரியுமா, இதெல்லாம் மிக்ஸ் வரும், மிக்ஸ்க்கு போட்டோ நம்ம கிட்ட இருக்காது.
ஆ. ஆமா. ஆ.
உங்களுக்கு எப்போ பர்ச்சேஸ் பண்ணோம் அப்போ நீங்க வீடியோ காலிங் பண்ணுங்க. வீடியோ காலிங் ஆப்ஷன் சூப்பர் இருக்கு. என்ன ரெடி ஸ்டாக் இருக்கோ அதுதான் காட்டும் உங்களுக்கு. ஓகே மேம், இதுக்கெல்லாம் போட்டோ அனுப்ப முடியாது.
ஆ. கண்டிப்பா.
ஏன்னா ஆயிரம் டிசைன் இருக்கு, ஆயிரம் போட்டோ அனுப்ப முடியாது.
ம்.
உங்களுக்கு எப்போ பர்ச்சேஸ் பண்ணும் அப்போ வீடியோ காலிங் பண்ணுங்க. இல்ல நான் என்ன சொல்றேன் தெரியுமா, ஒரு வாட்டி நீங்க கடையில வாங்கோ, உங்களுக்கு வரத்துக்கு டைம் இல்லையா, அப்போ நீங்க வீடியோ காலிங் பண்ணுங்க மேடம்.
ஓகேங்க. ஸோ கேட்டீங்கல்ல, உங்களுக்கு வேணும்னா டெஃபினட்டா நீங்க வந்து கடையை வந்து விசிட் பண்ணலாம். ஆர் எல்ஸ் வீடியோ கால் ஆப்ஷன்ஸும் இருக்கிறதுனால அது மூலமா கூட செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்களேன்.
ஆக்சுவலி டிசைன்ஸ் நிறைய இருக்கே மேடம். நூறு ரூபாய் சேலை மேடம், ஹண்ட்ரட் ருபீஸ்ல யாரும் கொடுக்க மாட்டாரு. அப்புறமா நான் கேரண்டி கொடுக்குறேன் மேடம்.
ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒண்ணுமே வராது. நம்ம ஏரியால இருந்து சி- இங்க அவென்யூ ரோடு வர்றதுக்கே ஆட்டோலயே ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படியே கரைஞ்சு போயிரும்.
ஆ அதே மாதிரி நான் என்ன சொல்றேன் தெரியுமா மேடம், நீங்க கஸ்டமருக்கு ஆயிரம் மனசுல இருக்கு, என்ன இருக்கு, ஐயோ எந்த மாதிரி துணி இருக்கும், பழசி இருக்குமா, டேமேஜ் இருக்குமா, நீங்க எதுவுமே பயம் பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஆ.
அதெல்லாம் கேரண்டி எந்த இருக்கு.
ஓகே.
டேமேஜ் வந்துச்சுன்னா மாத்தி கொடுக்குறேன். ஒரு டேமேஜ் வர்றதுன்னு சொல்ல முடியாது. ஒரு இரநூறு சேலையில ஒரு ரெண்டு மூணு சேலை, இரநூறு சேலையில ஒரு ரெண்டு மூணு சேலை டேமேஜ் வந்துச்சுன்னா மாத்தி கொடுக்குறேன்.
ம்.
நீங்க பயப்பட தேவையில்லை. நான் கஸ்டமருக்கு ஒரு வாட்டி தான் சொல்றேன், ஒரு வாட்டி நீங்க நௌகார்ல வந்துட்டு போங்கோ, ஒரு வாட்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு பாருங்கோ. நௌகார் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சு ஆயிடும். நௌகார் கடை எப்படி இருக்கனா, இப்போ எல்லாரும் வியாபாரம் கோசம் என்னென்ன பண்ணின்னு இருக்காங்க, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எனக்கிட்ட என்ன துணி இருக்கு அதுதான் காட்டுறேன். வீடியோல என்ன சொல்றீங்க அதே ரேட் தான் கொடுக்குறேன். அந்த மாதிரி மாத்தி சொல்லி வியாபாரம் பண்ணவே மாட்டேன். ஒரு வாட்டி நீங்க நௌகார்ல வாங்க மேடம், பெரிய பேச்சு பேச மாட்டேன்.
ஓகே.
நான் கொடுக்கறது துணி, நான் கொடுக்கறது ஐட்டம் யாரும் கொடுக்க மாட்டாங்க மேடம்.
ம்.
இது ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் கண்ணு மூடின்னு சேல் பண்ணலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
நீங்க அப்பப்ப சொல்லின்னு இருக்கேன்னா, நௌகால நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய டபுள் ரேட்டுக்கு தான் சேல் ஆகும். அது அது கேரண்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன். ஏன் தெரியுமா, கஸ்டமர் பண்ணின்னு இருக்காரு மேடம்.
சூப்பர்.
யாரு புது கடை பண்ணோமா, இல்ல எனக்கு புது கடை பண்ணோம் சார், எனக்கு ஐடியா இல்லைன்னா யாரு நீங்க வேக்கப் பண்ண வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு தம்பி தான் இருக்கேன். ஒரு வாட்டி என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்கோ, நான் உங்களுக்கு டோட்டல் சொல்லி கொடுக்குறேன் எப்படி வியாபாரம் பண்ணும், என்ன பண்ணும். இல்ல ரன்னிங் பண்ணின்னு இருக்கீங்கன்னா ஒரு வாட்டி நௌகால வந்து பாருங்க, துணி ஐட்டம் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தெரிஞ்சு ஆயிடும் மேடம்.
சூப்பருங்க சார்.
ஐட்டம் ரொம்ப வித்தியாசம் இருக்கு பாருங்க. இப்ப பாருங்க,
ஓ வாவ்!
பாருங்க, இது முந்தானி,
முந்தானி.
இது மாதிரி பாருங்க மேடம். இது முந்தாடி இருக்கு, அது கீழே பார்டர் இருக்கு, மேலே பார்டர் இருக்கு, அப்புறமா ஃபுல் ஜக்கார்டு இருக்கு மேடம்.
ஆ ஜக்கார்ட் சாரி ஓகேங்க. ஃபுல் வித் பிளவுஸ் கூட செம்மையா வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கு.
அப்பா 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 சூப்பரா இருக்கு மேடம்.
இவ்வளோ பெரிய பிளவுஸு.
ஆ மேடம் பாருங்க, ஐட்டம் கூட பாருங்க, பிளவுஸ் கூட பாருங்க, டிஜிட்டல் டிஜிட்டல் மேலே ஜரி புட்டா ரொம்ப நல்லா இருக்கு ஐட்டம் பாருங்க.
ஜரி புட்டா. ஆமாங்க, செம்மையான ஒரு கலெக்ஷன்ஸ், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
இத கேட்லாக் ஐட்டம் வருது madam, thirty two piece catalogue.
S, இந்த மாதிரி கவர் பேக்கோட வருங்க.
ஒரு ஒரு ஆ ஒரு பீஸ்க்கு ஒரே பீஸ்.
ஆஹா.
இந்த மாதிரி பாருங்க.
அண்ட் இது பார்த்துட்டு இருக்கீங்களா? இது சாரோட ஃபேவரட் கலெக்ஷன்ஸ். இது வந்து சாரே வந்து சொன்னார், இது கலெக்ட் நல்லா இருக்குல்ல மேடம் அப்படின்னு கேட்டாரு. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். யாருக்காச்சும் வேணும்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
டோட்டல் இதெல்லாம் party wear sarees madam.
Sir என்ன சார் விலை இதுக்கு?
ஆக்சுவலி பஜார்ல நீங்க வாங்கணும்னு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ரேட் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கு அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய், சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ஆயிரத்தி இரநூறுபா. உங்ககிட்ட வெறுமனா six twenty five.
Bill உங்க முன்னாடி காட்டுறேன். ஆறுநூறு ரூபாய் வீட்டுக்கு வந்திருக்கேன், இருபத்தஞ்சு ரூபாய் வச்சுட்டு வியாபாரம் பண்ணின்னு இருக்கேன். இது சத்தியமா சொல்றேன், இருக்குது ஓப்பன் வியாபாரம் சொல்றேன் மேடம்.
Super sir.
அந்த மாதிரி போய் சொல்லி வியாபாரம் இல்லை.
செம்மையான வெரைட்டி, வெறும் six twenty five rupees.
பட் item ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சேல் ஆகுதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க.
ஆமாங்க, சாரோட நம்பர் ஸ்க்ரீன் மேலேயே இருக்கு. யார் வேணாலும் கால் பண்ணலாம். எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ கால் இருக்கிறதுனால யார் வேணாலும் கால் பண்ணி நீங்கள் வந்து விசாரிச்சுக்கலாம்.
டோட்டல் டிஜிட்டல் இருக்கு, டோட்டல் ஃபேன்சி ஐட்டம் இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, ரெஸ்பான்ஸ் சூப்பர் இருக்கு,
சூப்பரான வெரைட்டிஸ் நீங்கள் வந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும்.
வித்தியாச ஐட்டம் இருக்கு மேடம்.
நம்ம பெங்களூர் சிக்பேட் நவ்கார் சாரீஸ் செம்மையான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஒரு ஒரு சாரியும் வந்து பிரமாதமான கலெக்ஷன்ஸ்.
நான் கஸ்டமர் அதை தான் சொல்றேன் மேடம், நீங்க பெங்களூர் வரும்போது வழி தெரியலன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஃபுல் கைட் பண்றேன். நீங்க யாரு வேற கேட்டீங்க என்னன்னா சொல்றேன் உங்களுக்கு.
ஆ
நீங்க யார் வேற போய் பேச்சு யாரை கேட்கக்கூடாது.
கேட்கக்கூடாது.
உங்களுக்கு என்னன்னா போய் சொல்லிட்டு கூட்ட போற பாருங்க. பட் அவர் பேச்சுக்கு நீங்க தான் போனீங்க, உங்களுக்கு தான் நுக்சான் இருக்கு, எனக்கு ஒண்ணுமே இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா சார் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இங்க நீங்க வந்தீங்கன்னா நிறைய பேர் மிஸ்கைட் பண்ணுவாங்க. இங்க இருக்குங்க, அங்க இருக்குங்க, அவங்க கடையே கிடையாது, அவங்களோட கடையே இன்னொரு இடத்துல இருக்கு அப்படிலாம் சொல்லி மிஸ்கைட் பண்ணுவாங்க. யாரும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நீங்க வந்து கால் பண்ணிட்டு வர்றது பெஸ்ட்.
நான் இருக்குது என்ன சொல்றேன் தெரியுமா, யாரு கஷ்டம் பண்ணி சம்பாதிக்கணும் ஒரு வாட்டி நௌகார்ல வாங்கோ.
எஸ், நீங்க வாங்க, உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்கோங்க. அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பாருங்களேன், வெறும் அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். அவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ். நூறு ரூபாயிலேருந்து இங்கே வந்து உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். பூனம் சாரீஸ் எல்லாம் கூட செம்ம வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிரமாதமா இருக்கு. நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். எல்லாமே வந்து சார் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாரு. புது புது வெரைட்டி, புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க இருக்கும்.
பாருங்க ஐட்டம் பாருங்க,
எல்லா ப்ரைஸ்லயும் உங்களுக்கு கிடைச்சிரும். இது பாருங்களேன், செம்மையா இருக்கு.
டோட்டல் பார்ட்டி வேர் ஐட்டம் இருக்கு. சாரி ஜரி இருக்கு, உள்ள ஃபுல் சேலையில ஜரி இருக்கு மேடம்.
ஆமா,
வித்தியாச ஐட்டம் இருக்கு மேடம்.
சூப்பர் சூப்பருங்க சார்.